இளமை காலம் எங்கே என்று திரும்பும் இங்கே, பழைய பாடல் பாட இளமை திரும்பும் இங்கே. எல்லோருக்கும் வணக்கம். இளமையாக இருப்பதற்கு எல்லோரும் ஆசைப்படுவார்கள். அப்படி இளமையாக இருப்பதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பலமான ஒரு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னு கேட்டால் தோல். இந்த தோலுக்கு முதுமை உண்டா அப்படின்னு கேட்டால் இந்த தோல் முதுமை அடையும். சரி, இந்த முதுமை அடைவதை தடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அது இயற்கை நமக்கு தந்த ஒரு சாபம். முதுமை வந்தால் தோல் சுருக்கமடையும். நம்முடைய தோல் இருக்கே, இது பல அடுக்குகளை கொண்டது. இப்போ மேல் அடுக்கில் எபிடெர்மிஸ் அப்படிங்கிற மேல் அடுக்கும், கீழ் அடுக்கில் டெர்மஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த அடுக்குகள் தளர்ச்சி பெறக்கூடிய காரணத்தினால் நமக்கு முதுமை ஏற்படுகிறது. அப்ப இந்த முதுமையை என்ன சார் செய்யலாம்? தள்ளி போடலாம். அதுக்கு என்ன செய்யணும்? அப்ப முதுமையை தள்ளி போட வேண்டுமானால் நாம் செய்யப்பட வேண்டிய செயல்பாடுகள் என்ன? ஒன்று, உணவு பழக்கத்தை என்ன செய்யணுமா? அடிக்கடி மாற்றிக்கொள்ளாதீர்கள். இப்போ திடீர்னு காலையில் நம்ம வந்து மேலை நாட்டு உணவு மோகத்தில் சாப்பிட்றது, அப்படி அந்த சாப்பாடை தவிர்த்து விடுங்கள். ஒரே சீராக சாப்பாடை நேரத்தையோ சாப்பாட்டினுடைய பகுதியையோ வகைகளையோ மாற்றிக்கொண்டிருக்காதீர்கள். அதனால் தோலானது என்ன செய்யுமா? சுருக்கமடையும். அடுத்து பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுகள் இருக்கே, அதை அந்த உணவை என்ன செய்வாங்களா, கெட்டு போகாமல் இருப்பதற்காக சில வேதியியல் மருந்துகளை அதில் கலந்திருப்பார்கள். அதனுடைய நச்சு என்ன செய்யுமா? தோலை சுருக்கமடைய செய்யும். அப்போ அதையும் தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ தினமும் ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை, கொய்யா பழம் இந்த மாதிரி பழ வகைகளை கண்டிப்பாக நாம் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். நமது உணவு முறையில் இந்த பழங்களை சேர்க்கப்பட வேண்டும். அடுத்து முக்கியமான என்ன அப்படின்னா உடல் பயிற்சி அல்லது யோகா அல்லது நடைப்பயிற்சி, இதை நாம் கடைபிடிக்கணும். இந்த நான்கையும் நாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக இந்த தோலை முதுமை அடைவதை தள்ளி போட முடியும். அப்ப தோலுக்கு முதுமை உண்டான்னா உண்டு. அப்ப முதுமையை தள்ளி போடுவதற்கு சொன்ன மேற்கொண்ட இந்த காரணத்தை நாம் பின்பற்றினால், இந்த செய்யப்பட செய்யப்பட வேண்டிய பயிற்சிகளையும் அந்த முறைகளையும் நாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக இந்த தோலை நாம் பாதுகாக்க முடியும், முதுமை அடைவதை தாமதப்படுத்த முடியும். நன்றி, நன்றி.